அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீப காலமாக இந்த சமூக வலைதளங்களில் ஒரு பாடல் ஒன்று ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த தூத்துக்குடி கொத்தனார் அப்படிங்கிற பாடல் தான். இந்த பாடலை வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க ஏற்கனவே. ஆனால் நான் வந்து நேற்று தான் கேட்டேன். இந்த பாடலை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கர சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகளும் சரி, மியூசிக்கும் சரி, சூப்பராக இருக்குது அந்த பாடலுக்கு. உண்மையிலே அந்த பாடலாம் யார் எழுதுனா என்னென்னு இன்ன வரைக்கும் தெரிலனா, ஆனால் பாடல் பார்த்தா கேட்டதுலேருந்து இன்ன வரைக்கும் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த பாடலை கேட்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த பாடலை ஒரு முறை கேளுங்க. ஆனால் தயவு செஞ்சு ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாரு.
இந்த பாடலை வந்து எதுக்கு தான் இவ்வளோ மோசமாக எழுதி வச்சான்னு தெரில. இந்த பாட்டை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கர சிரிப்பாக தான் வந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த பாடலில் வந்து ஆபாசம்லாம் கிடையாது, ஆபாசம் தான் அந்த பாடலே இருக்குது.
தலைக்கு தேவை சுண்ணாம்பு வெட்டியா இருந்தால் வந்து
பாடல்லே அந்த வீடியோ தான் செம்ம மாசு. ஏன்னா அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய குரங்கு வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அந்த பாடலை கேட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க. பார்க்கும்போது செம்ம சிரிப்பாக இருக்குது அந்த பாட்டை கேட்கும்போது.
தொங்குதே குஞ்சு அஞ்சர இஞ்சி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த சாங்ஸை போட்டவர் வந்து மியூசிக் போட்ட ஒரு நபர் வந்து அவருடைய எக்ஸை நினச்சிட்டு இந்த சாங்ஸை ரெடி பண்ணியிருப்பார் போல இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த நபர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல செம்மையாக வந்து ஏமாந்துருப்பார் போல இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண முடிஞ்சிருக்கு அவ்வளோ.
தன்னையே மிஞ்சி உங்க மரம் காத்து.
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் கிடையாது.
எந்தெந்த பாட்டுக்கெல்லாமோ தேசிய விருது, ஆஸ்கார் விருதெல்லாம் கொடுக்காங்க. அநேகமாக இந்த பாட்டுக்கு கொடுத்தா சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது. இப்போ போட்ட சாங்ஸ் மாதிரியே இன்ஸ்டாகிராம் வந்து நிறைய வந்து தற்கூரிகள் கிடக்குது. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்கிறவங்க திருச்சி சாதனா, ரவுடி சூர்யா பேபி, இந்த மாதிரி பல பேர் கிடக்குறாங்க. இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பாடல் ரெடி பண்ணி போட்டால் உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பாட்டு வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து சரியாக பொருந்தும் இந்த பாட்டு. அது இல்லாமல் இந்த பாட்டு வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 2050 வரைக்கும் ட்ரெண்டிங்லேயே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.